எதுக்காக டிவோர்ஸ் கேட்டீங்க?
கல்யாணம் ஆகி 3 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க சார். குழந்தை இல்லை. ஃபேமிலி சர்க்கிள் எல்லாமே குழந்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சார்.
குழந்தை இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டை நோக்கி தானே போவாங்க. நீங்கள் இன்னொரு கல்யாணத்தை நோக்கி எப்படி போக முடியும்?
என்னால் தான் அவங்களுக்கு குழந்தை இல்லையோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் சார்.
இன்னைக்கு உங்களை பத்தி தான் பேச போறோம். ஸோ பிரசாந்த், மேகலா, கரெக்டா?
ஆமாம், கரெக்டு.
ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க சொந்த ஊர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கரூருங்க. கரூர்லேருந்து வரோம். நான் டிரைவராக இருக்கேன், லாரி ஓட்டிகிட்டு இருக்கேன். அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருக்காங்க.
சரி, உங்களுக்கு பத்தி எப்படி தெரியும்? நான் கேள்விப்பட்டிருக்கேன் காதல் திருமணம் அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க, லவ் மேரேஜ் தான்.
ஸோ எப்படி ஆச்சு இதெல்லாம்?
அவங்க பக்கத்து ஊருங்க, நான் பக்கத்தில் ஊர்.
நான் தினம் வந்து பஸ்ஸில் வேலைக்கு போவேன்.
ஆ, அப்படிங்களா?
பஸ்ஸில் தான் என்னை சந்திப்பார்.
ஆமாங்க, மினி பஸ்ஸுங்க.
ஆமாம், மொத மொத
மினி பஸ் ஊரில் என்ன பார்த்தீங்கன்னா, மினி பஸ்ஸில் இந்த சாங்லாம் நிறையா ஓடும்.
ஆமா, பயங்கரமா இருக்கும்.
இளையராஜா சார் வந்து நமக்காகவே பாட்டு எழுதுன மாதிரியே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சீட் போடுவாங்கல்ல, சீட் பக்கத்தில் சீட் போடுங்க அப்படின்ட்டு இவங்கள்ட்ட கர்ச்சிப் கொடுத்து சீட் போட சொன்னேங்க ஒரு தடவை. அப்போ எனக்காக சீட் போட்டாங்க.
சீட் போட்டு கடைசியில் என்னை கரெக்ட் பண்ணிட்டாரு.
வாழ்க்கை ஃபுல்லா சீட் போட்டுக்கிட்டே இருக்கணுமா இப்போ?
ஆமாங்க,
இவர் வந்து என்னோட லவ் சொன்னோடனே பஸ் கண்ணாடி வெடிச்சிருச்சு.
அப்படியா? அதுக்காக சொல்லுங்க, என்ன ஆச்சு?
அது ஒரு நாள் தேங்காய் சுடுறது, ஆடி பெருக்கு.
ஆடி மாசம் தலையாடி சொல்லுவாங்க, தேங்காய் சுடணும் அப்படின்னு. அதுக்கு தேங்காய் வாங்குற
அப்போ தேங்காய் வாங்குறதுக்கு இவங்க மார்க்கெட் போனாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி நானும் போயிருந்தேன். போயிட்டு ஆமாங்க, பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு.
உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சா இவங்கள?
ஃபஸ்ட் சைட் லவ் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் போகலான்ட்டு இவங்க வந்திருந்தாங்க. அப்போ பஸ்லேயே லவ் சொல்லியிருந்தேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் உங்களை விரும்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன அடுத்த செகண்டு பஸ்ஸு கிளாஸ் வெடிச்சிருச்சு.
கண்ணாடி உடைச்சிருச்சு.
அது ஜோல்டிங்கில் வெடிச்சிருச்சு. என் ஃப்ரெண்டும் நானும் போயிருந்தோம். அவரு கூட சொன்னார், செட் ஆகாதுடா, பஸ்ஸு கண்ணாடியே வெடிக்குது, ஓடியாந்துரு ஓடிடலான்னு சொன்னான்.
அப்ப சொன்ன, டேய் மச்சான் இந்த லவ் செட்டே ஆகாதடா, விட்டுறா ஓடிடுறா.
இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது திஷ்டிக்கிறா அப்படின்னு நினச்சிட்டு விட்றா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா விடாம வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருப்போம்.
சொல்லிட்டீங்க.
நான் வந்து இவர் கருப்பா இருக்காருன்ட்டு வேண்டான்ட்டு,
கருப்பாக இருக்காரு வேணாம் நாங்க.
ஐயோ,
அதை சொன்னோன்னே கட்டணம் இவ்வளோதான் கட்டணும், இவ நம்ம கருப்புன்னு சொல்லிட்டாலா.
கருப்பா இருக்காரு தானே ஒதுக்குனா நம்மளைய அப்படின்ட்டு இவர் பிளான் பண்ணிட்டாரு. நான் சொல்லிட்டேன் நன்னியா,
நம்ம சூப்பர் ஸ்டார் ரசிகர், தலைவரே கருப்பா இருக்காரு, கவலைப்படாம நம்ம என்னதுக்கு கவலைப்படணும்?
அவரு சொன்னா நான் சொல்லிட்டேன், நீ இவ்வளவு கரகன் காக்காயான் இருக்கிற, நீ வந்து என்கிட்ட லவ் சொல்ற, எனக்கு தான் செட்டே ஆகாது, வேண்டாம் வேண்டாம். அப்புறம் விடுவனா அப்படின்னு அந்த பஸ் ஸ்டாப்பு எங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா தாந்தோணி மலை தான், அங்கதான் அதிகமா நிற்கும் பஸ்ஸு. இங்க வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வந்து நேரா நிற்பார். அப்புறம் கொஞ்சம் நாளாவாக கருப்பு வந்து சரி அன்பு தான் பெருசு, கருப்பு பெருசு இல்லைன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன் கொஞ்சம் நாள். ஆனா அப்புறம்
உங்களுக்கு டக்குன்னு ஈகோ ஹர்ட் ஆகல, என்னடா இது நம்ம கலர்லாம் வேணாம்னு சொல்றாங்க, எதுக்கு நம்ம இந்த பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு அப்படின்னு?
இல்ல அப்படி சொன்ன நேரம் தான் புடிவாதமா கல்யாணம் பண்ணிட்டாரு என்னைய.
ஓ,
பண்ணணும்னு நினைச்சேன்.
எல்லாரும் இப்படியே சொன்னா எப்படின்ட்டு
அவங்க வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்களே வரணும்னு நினச்சி சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்படி லவ் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு எங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டாரு லவ் ஃபர்ஸ்ட்.
அப்படியா? என்ன பயங்கர தைரியம் இருக்கும் போல
நான்
இவங்க தான் நம்மளை வேணாம்
இருக்கு.
வேண்டாம் வேண்டாங்கிறாங்கன்ட்டு எங்க அம்மா
வேணாங்கிறாங்களே, இவங்களை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிட்டு போய் அவங்க அம்மாட்டையே உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்க, உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு பிரச்சனையே ஆயிடுச்சு.
உடனே வீட்டுல பெரிய பிரச்சனையாயிருச்சு. நீ என்ன வந்து நீ யாரு என்னன்னே தெரியல, நீ பாட்டுக்கு வந்து என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற அப்படின்னு.
இருந்து
இல்லம்மா நான் மேகலா பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படி. நீங்க யாருக்கா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறதானே நான் பிடிச்சேன். அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் வந்து இப்ப கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லை அப்படின்னாங்க.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு?
அப்படின்ட்டு இப்ப வந்து என்ன ஒரு 28 இருக்கும்.
உங்களுக்கு?
28 அவருக்கும் 28,
எனக்கு 28.
ஓகே ஓகே.
ரெண்டுத்துக்கும் ஒரே ஏஜ் தான்.
அப்போ உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கலையா, வரன்லாம் பார்க்கலையா?
ஜாதகம் பார்க்கல, எதுவுமே பார்க்கல.
இங்கதான் எதுவுமே பார்க்கலைங்களே. அம்மா அதை தான் சொன்னாங்க, நான் வந்து எல்லாம் ஒத்துக்க மாட்டேன்ப்பா, எங்க வீட்டுல சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, நான் எல்லாத்தையும் கேட்கணும் முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறம் எங்க வீட்டுல கொஞ்சம் எங்க தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அப்ப வந்து சொந்தக்காரங்களாம் யாரும் அதிகம் வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணலை. அப்ப இவர் தான் வந்து அதிகம் ஹெல்ப் பண்ணாரு, ஆஸ்பத்திரி போறதுக்கு வர்றதுக்கு கூட்டிட்டு போறதுக்கு இதெல்லாம் செய்யுமே. அப்புறம் அம்மா கொஞ்சம் மனசு மாறிடுச்சு. சரி நமக்கு எல்லாமே அவரு செய்யற போது இப்ப நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னாடியே இத்தனை செய்யறாரு, இப்ப கல்யாணம் பண்ணிட்டா நம்ம எல்லாத்தையுமே நல்லா பாத்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பேர் பொருத்தம் மட்டும் பார்த்தாங்க. அப்புறம் சரியா இருக்குன்ட்டு அப்புறம் கொடுமுடி கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
உங்க வீட்ல எதுவுமே சொல்லலையா?
எங்கள் வீட்டில் நமக்கு சப்போர்ட்டு தான், எதிர்ப்பு தான்.
எதிர்ப்புதான். எதிர்ப்புதான்.
எதிர்ப்புதான்.
அது மாமியார் மருமகனாவே அப்படிதான் இருக்கும், செட் ஆகாது. நம்ம தான் பெருந்தன்மையா ஓகே ஃபைன் அப்படின்ட்டு போயிடணும்.
அவங்க அம்மா வந்து நல்லா வசதியான இடத்துல பொண்ணு பார்க்கணும்னு இருந்தாங்க. நாங்க நார்மலான குடும்பம் தான். அதனால அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு எங்கள்கிட்ட எந்த வசதியும் இல்லை. அவங்க எப்படியோ ஒரு 10 பவுனு அந்த ரேஞ்சில் வரணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. இவர் என்னைய எப்படி சும்மா சொல்ல போனா சும்மா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எந்த ஒரு இது எதிர்பார்க்கல. அதனால இவர் அவங்க அம்மாட்ட பேசினாரு, அவங்க அம்மா சமாதானமே ஆகலை. அப்புறம் அதான்னு பேசி அப்புறம் அவரே சமாதானப்படுத்திட்டாரு. தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சதுன்னா அது எதுனாலும் சரி, எந்நேரமா இருந்தாலும் சரி, உடனே நேர்ல வந்து தான் மன்னிப்பு கேட்பாரு. அப்புறம் அது நமக்கு சரி, இவ்வளோ யாருமே ஒரு ஜென்ஸ் வந்து இவ்வளோ தூரம் இறங்கி வர மாட்டாங்களே உங்களுக்கு, அதுவே எவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குணம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஈகோ பார்க்காத குணம் தான். எதுல எந்த விஷயத்தையும் ஈகோ பார்க்க மாட்டாரு,
எங்களுக்குள்ள சண்டை வந்தாலும் நான் இதுவரையில எங்களை அடிச்சதே இல்லை, இதுவரையில அடிச்சது.
அடிக்க மாட்டாரு, அந்த ஒரு இது செய்ய மாட்டாரு. கோவம் வந்து எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, என் மேல உள்ள கோவத்தை வேற எது மேலேயாவது காமிப்பாரு, ஆனா என் மேல காமிக்க மாட்டாரு. என்ன இந்த குழந்தை இல்லைன்னு சொல்லி கொஞ்ச நாள் பிரச்சனை வந்துருச்சு. அதனாலதான் ரொம்ப பிரச்சனை வந்துச்சு. ரொம்ப சண்டை வந்தது காரணம்லாம் அதுதான். இவர் வேலைக்கு போவாரு, அப்புறம் நான் வேலைக்கு போவேன். நான் வேலைக்கு போற இடத்துல ஒண்ணு சொல்ல, இவர் வேலைக்கு போற இடத்துல ஒண்ணு சொல்ல. அப்புறம் வீட்டுல வந்து பார்த்தா இந்த அன்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல 2 பேர் மட்டும் தான் இருக்கிறோம், 2 பேர் மட்டும் தான் இருக்கிறோங்கிறது வந்து மூணாவதா ஒரு நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு எப்படின்னா ஒரு 3 வருஷம் கழிச்சுதான் இந்த ஒரு குணம் ஒரு இது வந்துச்சு. அப்ப அதுதான் நினைச்சேன், நம்ம மேல பாசம் இல்ல. அப்ப அப்படி துரத்தி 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 கட்டுனா என்னைய தான் கட்டுவீன்னு சொன்னவரு இப்ப நம்ம மேல வந்து ஒரு குழந்தைக்கோசரம் நம்மளைய ஒதுக்கிட்டாருங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் ரொம்ப எப்படின்னா மனம் உடஞ்சிட்டேன் ரொம்ப. நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை வேணும், அதை நம்ம தத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஏதாவது எத்தனையோ குழந்தைங்க அம்மா அப்பா இல்லாமல் இருக்குதுல்ல, இந்த மாதிரி எடுத்து நம்ம வளர்த்தலாம். நம்மளுக்கே பிறக்கணும்னு நான் சொல்லலை, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயத்தை அப்படின்னாரு. அப்புறம் வந்து சமாதானப்படுத்தி அப்புறம் நாங்கள் ஒரு வருஷமாக ட்ரை பண்ணோம், தத்துக்கு எடுத்து வளர்த்தலாங்கிறது ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதுவும் ரொம்ப ஆசை எங்களுக்கு. அப்புறமே சொல்லுவார், உல்ட்டா அடித்த மாதிரி தான் இதை சொல்லுவாங்களே, உள்ளாங்கையில் வச்சு தாங்குனாங்கன்னு. சண்டை போட்டவர் கன்சீவ் ஆயிட்டின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உள்ளாங்கையில வச்சு எப்படி தாங்குவாங்களோ அப்படிதான் தாங்கினார். அந்த ஒரு அன்பு இருந்துச்சு நம்மளுக்கு வந்து. அது வந்து எப்படி வெளியே போச்சுன்னு தெரியல, திரும்ப அந்த மாதிரிதான் இதாயிடுச்சு. எது எப்படி வெளியே போச்சுன்னு தெரியல. ஆனால் திரும்ப வந்ததுக்கு காரணம் என் பையன்தான்.
அதுக்கப்புறம் எப்ப தோணுச்சு குழந்தை இல்லைன்னு அந்த ஃபீலிங் எப்ப வர ஆரம்பிச்சது?
அது ஒரு 2 வருஷம் கழிச்சு வந்து
அது வரைக்கும் உங்களுக்குமே பெருசா இல்ல அந்த.
நாங்கள் இங்கே ஊரை சுற்றுற டீம்லேயே இருக்கிறோமே உங்களுக்கு.
வந்துரும் வந்துரும்
அப்போ வந்து குழந்தை வந்து பெரிய விஷயமா இல்லை,
கொஞ்சம் பெற்றுக்கலாம், கொஞ்சம் லேட்டாகி பெற்றுக்கலாம் அப்படின்ட்டே இருந்துச்சு.
நாங்களே அதை பற்றி பெருசாக நினச்சிக்கல.
நினைக்கல.
ஃப்ரீயாக நம்ம பாட்டுக்கு எப்படி அப்போதானே புதுசாக கல்யாணம் ஆச்சு, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக, கோயிலுக்கு போக, இந்த மாதிரி சினிமாவுக்கு போக, அதனால எங்களுக்கு அந்த மெயின் செட்டே வரல. அப்படி எல்லாம் இந்த வெளி உலகத்துல எல்லாம் பேசும்போது தான் இவருக்கே அந்த சிந்தனை வந்தது. எங்களுக்கு தானா அந்த சிந்தனை வரல. சிந்தனை வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் இவர் யோசனையே பண்ணியிருக்கிறாரு.
ஆரம்பத்தில் குழந்தைன்னா நான் பெருசாக எடுத்துக்கிட்டதே இல்லை. கொஞ்சம் லேட்டாகட்டும், அதனால என்ன, ஃபஸ்ட்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் லைஃப்பை. இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு, கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெற்றுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போவோம், இவங்களுக்கும் பேபி ஃபார்ம் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக போச்சு.
நம்ம காது படவே நிறைய பேசுவாங்கல்ல, என்னெல்லாம் பேசியிருக்காங்க
அதெல்லாம் நேரடியாக பேசுவாங்க. அதான் இந்த மாதிரி தான் பேசுவாங்க. உங்களுக்கு வராதேன்பாங்க, வெளியவே வெளியவே வராதேன்றுவாங்க. நான்லாம் நிறைய கேட்டிருக்கேன், வெளியே வராத, வெளியே வந்தீங்கன்னா உன்னை பார்த்தா வந்து கல்யாண தடங்களாகி போயிடும், வளகாப்பு தடங்களாகி போயிடும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. குழந்தை பிறந்தா முத முத கையில வாங்குறது கூட வாங்க விடாமலாம் விட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் அப்பெல்லாம் அழுதுட்டு தான் வெளியே வந்திருக்கேன். இந்த குழந்தை இவ்வளோ பெரிய விஷயமா? அப்போ சொன்னேன் நான் இவரை, நம்ம வேற ஊருக்கு குடி போயிடலாம், வேற ஊருக்கு குடி போயிட்டு ஒரு குழந்தைய தத்துக்கு எடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஊருக்கு வந்துடலாம், இது நம்ம குழந்தை தான் சொல்லிக்கலாம் அப்படின்னுங்கிற அளவுக்கு வந்துட்டேன் நான்.
மத்தவங்க சொல்றத தாண்டி எப்ப உங்களுக்கே அந்த ஏக்கம் வந்து ரொம்ப அதிகமாச்சு?
இல்லை, அந்த குழந்தைய பிறந்து கூட கையில கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்பதான் எனக்கு அந்த இது தோணுச்சு. அப்புறம் ஒரு குழந்தைய வாங்குறதுக்கு தகுதியே இல்லைங்கிற அளவுக்கு நம்ம எப்படின்னா ஒரு பொண்ணாவே பிறக்கக்கூடாது அந்த முடிவுக்கு வந்தேன். அது வந்து உண்மையாலுமே நான் நினைச்சதான் அந்த விஷயம்.
அவர்கிட்ட சொல்வீங்களா இந்த மாதிரி பேசிட்டாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றது?
இவரு அதை இவருமே சேர்ந்து பேசிட்டு இருந்தாரு. அப்ப இவர் தான் அதை அவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இவருமே சேர்ந்து பேசுவாரு. அப்ப எனக்கு இங்கேயும் பேசுறது இவரு பேசுறது, அதனால வந்து எனக்கு தேவையில்லை இல்லை அப்படின்பாரு.
நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா இந்த பேச்சு தேவை வந்திருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி நான் அந்த தாட்டில் பேசியிருக்கேன் நிறைய தடவை.
அப்புறம்தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன் நான் ஒரு நாள். இது ரொம்ப தாங்க முடியல, எப்படி யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல எனக்கு. அதான் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு அதான் பத்திரத்தை வாங்கிட்டு வந்துட்டு கையெழுத்து வாங்கலை, பத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தாரு எனக்கு தெரியாம. நான் அதெல்லாம் சரி சொல்ல விரும்பலை, சரி அது நம்ம முடிஞ்சிருச்சு, இனிமே அது ரொம்ப பேச வேணான்ட்டு. இது மேகலா, இது என்னைக்கு இருந்தாலும் யூஸ் ஆகும் மேகலா, யூஸ் ஆகும் மேகலான்னு வச்சுக்கிட்டே இருந்தார். எப்பயா இருந்தாலும் இதுல கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும் அப்படின்பாரு.
ஏன் அவ்வளோ அந்த டிவோர்ஸ் வரைக்கும் என்ன தோணுச்சு உங்களுக்கு போகணும் அப்படின்றது?
ஏன்னா ஓப்பனாக சொல்லணும்னா இவங்கள தான் நான் அதிகமாக செக்கப் கூட்டிகிட்டு போயிருக்கேன். நான் செக்கப் எடுத்துக்கிட்டதே கிடையாது. எங்கே ஹாஸ்பிட்டல் போனாலும் இவங்கள தான் செக் பண்ணுவாங்க, இவங்கள தான் பார்ப்பாங்க. நான் ஒரு நாள் கூட என்னைய செக் பண்ணுங்கன்னு நானும் சொன்னதில்லை. ஏன்னா அந்த தாட் எனக்கு வந்ததே இல்லை. நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம், நல்லா இருக்கோம், ஃபிட்டாக இருக்கோம். நமக்கு அப்பா 4 கல்யாணம் பண்ணார், தாத்தா 4 கல்யாணம் பண்ணாங்க, 10 குழந்தை பெற்றாங்க. அந்த ஜென்ரேஷன்லேருந்து அப்படியே தான் வந்தோமா, அப்போ நமக்குன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் அந்த தாட் அந்த மாதிரி இருந்தேன்.
அதுதான் சொல்றேன் உங்களுக்கு, எதுவாக இருந்தாலும் அப்ப பெண்ணை சார்ந்ததா தான் இருக்கு, இப்போ ஆண்கிட்ட தப்பு இல்லைங்கிற ஒரு இதுதான் இருக்கு. இதைத்தான் நான் சொல்றேன். இது எங்க லைஃப்ல தான் இல்லை, எல்லாத்து லைஃப்லயும் இந்த பிரச்சனை தான். குழந்தை பிறக்கலைன்னா முத சொல்லு அதுக்கு நாங்க தான் காரணம். உங்க அம்மா உனக்கு வயசுக்கு வந்தப்ப நல்லா ஆரோக்கியமான உணவு தரல, அதனாலதான் இன்னைக்கு வந்து உனக்கு குழந்தை பெத்துக்கிற தகுதி இல்லை. உங்க அம்மா உன்னை சரியா கவனிச்சுக்கல, அதனாலதான் நீ லேட் மேரேஜ் பண்ண, அதனாலதான் உனக்கு குழந்தை இல்லை. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தான் காரணம். அப்ப இவங்க ஒரு காரணமும் கிடையாது. அப்ப ஏன் நம்ம வந்து இதுக்கு ஏன் நம்ம ஆர்குமெண்ட் பண்ணணும்? சரி நீங்க போய் எங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்க முடியுமோ பெத்துக்குங்க அப்படின்ட்டு.
உங்க குடும்ப சைட்ல என்ன சொன்னாங்க? உங்க வீட்லயும் சரி, எங்க வீட்லயும் சரி, அவங்க என்ன
அம்மா அதான் சொன்னாங்க, ஏப்பா கல்யாணம் பண்ணும்போதே நான் என்னப்பா சொன்னேன், என் பொண்ணை கல்யாணம் பண்ணாதுன்னு சொன்னா இல்லையா? நீ வந்து ஒத்த காலில் நின்று என் பொண்ணை கல்யாணம் பண்ணினில, இப்ப எத்தனை வயசாயிருச்சு, நீ வந்து 3 வருஷத்துலயே குழந்தை இல்லைன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற.
உங்க மாமியார் வீட்டுல என்ன
அவங்க என்கிட்ட பேசவே மாட்டாங்க. இவர் தான் சமாதானப்படுத்துவாரு, இவர் தான் போவார், இவர் தான் பேசுவாரு. அவங்க அவங்க என்னை கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொன்னதுக்கு அவங்களுக்கு சக்கரை வச்ச மாதிரி ஒரு விஷயம் குழந்தை இல்லாதது. அது இவர்கிட்ட சொல்லுவாரு, நான் சொன்னேன்னா நடந்துச்சா அப்ப அனுபவி அப்படின்பாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும். நீயா தேடிக்கிட்டு போன, இப்ப நீயா அனுபவிங்கிற மாதிரி இருக்கும்.
நீங்க யோசிக்கல இப்ப நம்ம டிவோர்ஸ் எடுத்துட்டு போறோம், அவங்க எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாங்க இல்ல கொடுத்துருவாங்க, அதுக்குதான் எடுத்துட்டு போனீங்க அந்த டிவோர்ஸ் பேப்பர்லாம்?
இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரதை விட்டுட்டாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு நிறையா தடவை வந்து செக் பண்ணி செக் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகிட்டே இருந்துச்சா. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் இவங்க ஹாஸ்பிட்டலுக்கே வராமல் இருந்தாங்க. அப்போ இவங்க எப்படி எனக்கு மேனேஜ் பண்ணணும்னு எனக்கு தெரில. இவங்க ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணி எனக்கு குழந்தை இமீடியட்டாக குழந்தை பெற்று தரணும் அப்படின்னு அந்த தாட்டில் இருந்தனால இவங்க ஹாஸ்பிட்டலுக்கே வர மாட்டேங்கிறாங்க. எத்தனை தடவை பார்க்கறது, எத்தனை தடவை என்னை கூட்டிகிட்டு போவ, எத்தனை தடவை என்னை செக் பண்ணிட்டே இருப்ப அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கும் போது, அப்போ உன்னை இனிமேல் செக் பண்ணல, உன்னை இனிமேல் கூப்பிட மாட்டேன், இதில் மட்டும் ஒரு சைன் மட்டும் பண்ணிடுன்ட்டு ஒரு பத்திரம் மட்டும் வாங்கிட்டு போய் வீட்லேயே வச்சுருப்பேன். பையன் பிறக்கிற வரையிலுமே குழந்தை வந்து பெற்றுக்கிட்டோம், குழந்தை பையன் ஒரு பையன் வந்துட்டான். அவன் வர வரையிலுமே அந்த டாக்குமெண்ட்டு என் வீட்டில் பீரோவில் அப்படியே இருந்துச்சு.
இப்போ அவர் நிறைய இந்த ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிட்டு போவார்ல, அப்பெல்லாம் எவ்வளவு டயர்டா இருக்கும், எந்த மாதிரி மைண்ட் செட்?
நான் அதுதான் சொல்றேன் உங்களுக்கு, அது வந்து நம்ம பொண்ணாவே பிறக்கக்கூடாதுன்னு தான் தோணும். அப்ப அந்த விஷயம் அப்போ தோணுனது தான் உங்களுக்கு வந்து அது செக்அப் பண்றது நம்ம எப்படின்னா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு அது வந்து வேதனைன்னு வச்சுக்கோங்களேன். டீ வந்து சொல்ல முடியாது, அழுதுட்டு வந்து உட்காந்துருப்பேன் நான். ஒரு ஸ்கேன் எடுக்கிறது கூட எப்படி எடுப்பாங்கன்னா வவுத்து மேலே ஏறி அமுத்தி எடுப்பாங்க. அப்போ வந்து வெளியே வந்து நின்று சொல்லுவேன், சொல்ல முடியாது இந்த வேதனையை வந்து அழுதுட்டு வந்து நிற்பேன். ஆனால் அப்போ வந்து இவருக்கு தோணும், நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இவருக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து வந்துடணும். அப்போ நான் என்ன நினைப்பேன்னா, ரிசல்ட்லாம் வரட்டும், எல்லா ரிசல்ட்டு வந்த பிறகு நம்ம வாழவே கூடாதுன்னு போயிடணும்னு நினைப்பேன். நம்ம மேல தப்பு இல்லைன்னு எல்லாம் நிரூபிச்சுட்டு வெளியே வரணும்னு இருந்தேன் நான்.
ஒவ்வொரு டைம் இவங்க ஹாஸ்பிட்டல் விட்டு வரும்போது, அந்த அழுது வரும்போது எப்படி இருக்கும் உங்க மனநிலை?
நான் டேக் it ஈஸியாக எடுத்துக்கோ, நம்ம குழந்தைக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம், அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு சமாதானம் தான் படுத்துவேன்.
நான் சொல்லுவேன். ஆனால் அது வேணா டேக் டிசி எடுத்துக்கிறேன், நான் என்ன வேணா எடுத்துக்கிறேன், அந்த ஸ்கேன் இதில் போய் ஒரு தடவை நீ போய் ஏறி உன்னை அவத்த அமுத்தி பார்த்துட்டு வந்துட்டு வெளியே வந்துட்டு அப்புறம் பேசுன்பேன் நான். நான் கூப்பிட்டு டாக்டரே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், இவருக்கு ஒரு தடவை வயிற்றுல நல்லா வயிறு பெருசாக தாங்க இருக்கு, ஒரு தடவை ஏறி மிதிச்சு ஒரு தடவை ஸ்கேன் எடுங்கன்னு கூட சொல்லியிருக்கேன். அவர் அதை பற்றி ஃபீல் பண்ணவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
அவர் வீட்டுல டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துட்டு வரும்போது எப்படி இருந்தது அப்போது?
சுடுதண்ணி நல்லா காய வச்சு தலையோட ஊற்றி விட்டுருணும்னு நினச்சேன். உண்மையாக அதை தான் சொன்னேன் நான். அவ்வளோ வந்து அதை தான் சொல்லிட்டேன், அதை தான் முதைய அதை தான் சொன்னேன் நான் அவர்கிட்ட. அவர் என்கிட்ட கொண்டாந்து காய வைக்கும் போது நல்லா கொதிக்க காய வச்சு தலையோட ஊற்றி விட்டுறணும். இந்த முகத்தை இனிமே உன்னை யாருமே பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சேன் நான். இப்போ என்ன கல்யாணம் பண்ணி எனக்கு குழந்தை இல்லை, சரி இப்போ இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி இன்னொருத்தர் குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லை குழந்தைன்னு இப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டே போறதா?
அவங்க கேள்வி கேட்டாங்களா, எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு குழந்தை இல்ல, இன்னொருத்தர் கல்யாணம் ஆகி உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா, அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்களா?
அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை.
இல்லை எப்படி வரும் உங்களுக்கு?
உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல கோவப்பட்டு சரி வேணாம் நம்ம பாட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடலாம், இவ்வளோ தாங்கணும், ஸ்கேன் ஒரு பக்கம், சொந்தக்காரங்க பேச்சு, ஹஸ்பண்டும் பெருசா சப்போர்ட்டிவ் இல்ல, எதுக்கு இருந்துட்டு நம்ம போயிடலாம் தோணலையே ஒரு தடவை கூட?
இல்லை தோணி தான் நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன் உங்களுக்கு.
அவங்க அம்மா வீட்டுக்கு மட்டும்தான் எப்போதுமே சண்டை வந்தால் போவாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட போகல.
எங்க அம்மா சொல்லிட்டாங்க,
அம்மா வீட்டுக்கு போகிறனால தானே இங்கே தானே போயிருப்பா, அவங்க அம்மா வீட்டில் இருப்பாங்க அப்படின்ட்டு நான் கண்டுக்கிறது இல்லைல்ல.
ஆனால் அவங்க அம்மா வீட்டுக்கு அன்னைக்கு போகல. இதுதான் எனக்கு பயங்கரமாக ஃபீல் பண்ணேன். ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோமா.
அம்மா சொல்லுவாங்க, நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு நினச்சி போனேன், ஆனால் எனக்கு பண்ணிக்கிற அளவுக்கு தைரியம் இல்லை.
என்னெல்லாம் மிஸ் பண்ணீங்க? கண்டிப்பா கல்யாணம் ஆன புதுசுல வந்து தாங்கியிருப்பார் கையில வச்சு. குறை குறை இந்த மாதிரி விஷயம் நிறைய நான் மிஸ் பண்ணேன், இதெல்லாம் எதிர்பார்த்தேன் என் ஹஸ்பண்ட் பண்ணுவாருன்னு, பட் இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அந்த பீரியட்லாம். என்னது?
ஃபோன் பண்ண மாட்டார் மெயினாக. அந்த சாப்பிட்டியான்னு இப்போ சொன்ன பார்த்தீங்களா, காலைல 6 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார், 8 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார். அதுக்கப்புறம் இந்த இது பாசம் குறைய குறைய ஃபோன் பண்ண மாட்டார். சாப்பிட்டியான்னு ஃபஸ்ட்டு கேட்க மாட்டார். இப்போ சாப்பிட்டியான்னு கூட கேட்குற அளவுக்கு கூட நம்ம தகுதி இல்லைங்கிற மாதிரி இதாகிட்டு. அப்புறம் வேலைக்கு போனாருன்னா போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டார். நான் போயிட்டு வரேன் மேம், முன்னெல்லாம் போயிட்டு வரேன் மேம்லாம் சொல்லிட்டு போவார். அதுக்கப்புறம் சுத்தமாக என்னைய பார்த்து சொல்லிகிட்டே போக மாட்டார்.
வீட்டுல இருந்து தேடி பார்த்துக்கோங்க, இல்ல போ என்ன பயமா இருந்ததா, இல்ல இல்ல அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்காங்க அப்படி இருந்ததா?
அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பாங்கன்னு அசால்ட்டாக இருந்தேன்.
அசால்ட்டாக இருந்தார்.
அப்புறம் அவங்க அம்மா கால் பண்ணி, என்னப்பா பொண்ணு இங்கே இல்லை, என்ன பண்ணுறா, ஃபோன் பண்ணாலும் எடுக்கலன்னு கேட்கறதுக்கு அப்புறம் தான் அங்கே தான் இருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அங்கேயும் இல்லை அப்படின்னோடனே தான் இவங்க அங்கேயும் போலையாட்டிருக்கு, வேற எங்கேயோ போயிட்டாங்கன்ட்டு நானும் இவங்க போகிற இடத்துல தான் நானும் போய் பார்த்தேன். இவங்க எங்கேயுமே கிடைக்கல. நானும் எதர்ச்சியாக சாமி கும்பிடலான்ட்டு தான் போனேன். ஆனால் கோயிலில் இருந்தாங்க அவங்க. என் உசுரை என்கிட்ட இல்லாத மாதிரி இருந்துச்சு.
பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு நான் அன்னைக்கு நினைச்சேன்.
அவங்க இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். நானும் எல்லா பக்கட்டும் தொலைவு பார்த்துட்டேன், கிடைக்கல.
நான் ஃபோனில் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன்.
கடைசியில் எங்கே போகிறதுன்னு தெரில. சாமியை போய் பார்ப்போம், சாமி கும்பிடுவோம் அப்படின்னு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் இவங்க கோயிலில் இருந்தாங்க.
எப்படி இருந்தது அவங்க கோயில்
அவங்கள பார்த்தோன்னா தான் எனக்கு உசுரே வந்துச்சு.
காலில் விழுந்துட்டாரு.
அப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது?
தம்பி 4 வருஷம் கழிச்சு தான் பிறந்தாங்க.
கல்யாணம் ஆகி 4 வருஷமா?
ஆமாம், 4 வருஷம் கழிச்சு தான்.
அந்த மூமெண்ட் நான் பிரெக்னெண்டா இருக்கேன், என் வயித்துல ஒரு குழந்தை இருக்கு, எப்படி இருந்தது அப்போ?
ஒரு பயம்தான் இருந்தது. அப்பா நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை காப்பாத்திட்டோம்னு நினைச்சேன் நான். என் பையன் பிறந்தப்ப நான் அதைத்தான் உண்மையாக நினைச்சேன். நம்ம வாழ்க்கையை காப்பாத்திட்டோம், அவன் வந்து பிறந்துட்டான்.
எனக்கு அவங்களுக்கு மேலே எனக்கு தான் பயம்.
அப்படிங்களா?
ஆமாம், இதுக்காக தானே இவ்வளோ பிரச்சனை பண்ணோம். இப்போ எனக்கு குழந்தை என்னால் பெற்றுக்க முடியும்டான்னு என்கிட்ட நிரூபித்த மாதிரி தெரிஞ்சிச்சு.
கேள்வி கேட்டுருவோன்னு என்னமோன்னு பயம் வந்துருச்சு.
பயம் வந்துச்சு.
கேட்டிருக்க வேண்டியதுதானே.
கேட்டுருவேன், அதெல்லாம் கேட்டிருக்கேன், நிறைய தடவை கேட்டிருக்கேன்.
சரி, உங்க குழந்தைய கையில வாங்கினப்போ எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த இதை சந்தோஷம் சொல்ல முடியாது, அது ஃபீல் தான் பண்ண முடியும், சொல்ல முடியாது.
அதான் ஒரு பெண்மை வந்து அடைஞ்சிட்டோம்னு முடிவு எடுத்துட்டேன். அப்பதான் ஃபீல் பண்ணேன், ஒரு பெண்ணா நம்ம வந்து எல்லாமே ஃபுல் பண்ணிட்டோம்னு நினைச்சேன்.
அது கூப்பிடுறீங்களா?
என் தம்பிங்களா?
ஆ,
தாராளமா.
இவர்தான் எல்லாத்துக்கும் காரணம்.
இவர் தான் சந்தோஷத்துக்கும் காரணம், பிரச்சனைக்கும் காரணம், எல்லாத்துக்கும் இவர் தான் காரணம். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அக்கா பாரு.
இங்க பாருடா, நீதானா?
நல்லா இருக்கீங்களா?
நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? ஒரு பொன் குழந்தை எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இல்ல பையன் தானா?
இல்ல, நமக்கு குழந்தை தான்.
குழந்தை போதும்.
ஆமா,
ஸோ ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த வளகாப்பெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அதெல்லாம் நடந்ததா? அதெல்லாம் எப்படி இருந்தது?
கிராண்டா பண்ணுவோம். அதிகமாக வளகாப்புக்கு போனதில்லை, இவங்க வரமாட்டாங்க.
அந்த வலி எப்பவுமே இருந்திருக்கும்ல, வளகாப்புக்கு போல அப்படின்றது.
ஆமாம், போனதில்லை, இவங்களும் போனதில்லை, நானும் அது மாதிரி பார்த்ததில்லை.
இல்ல அதாவது ஆக்சுவலா என்ன நினைச்சுன்னு கேட்டீங்கன்னா, எங்க வளகாப்புல வந்து எப்படியெல்லாம் வந்து வளகாப்பு வந்து பண்ணுவாங்க, நல்லா சுமங்கலி வந்து குழந்தை பிறந்தவங்க இவங்களை வச்சுதானே வளையல் போடுவாங்க, வளகாப்பு பண்ணுவாங்க. ஆனா என்னோட வளகாப்புல வந்து குழந்தை இல்லாதவங்க, ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, வயசானவங்க, இவங்க தான் வந்து எனக்கு வளையல் போட்டாங்க.
நாங்கள் எல்லாத்துக்கும் வர சொன்னோம்.
அவங்கள வச்சுதான் நாங்க போட்டோம். ஏன்னா எந்த ஒரு காரியத்துக்கு இவங்களெல்லாம் ஒதுக்குறாங்களோ அதனால வந்து ஒரு காரியம் வந்து நிக்க போறதில்ல. அப்ப இவங்களுக்கெல்லாம் மனசு நல்லா இருக்கு, அவங்களுக்கு குழந்தை இல்லாதங்கிறது வந்து அது வந்து இயற்கையா தானே இல்லை. ஆனா அவங்கள்ட்ட இருக்கிற மனசை புரிஞ்சுக்கல. அப்ப அந்த விஷயத்துல வந்து யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, யாரெல்லாம் வந்து வீட்டுக்காரர் இல்லையோ அவங்கள கூப்பிட்டு தான் எனக்கு வளகாப்பு போட்டு. அவங்க போட்ட வளகாப்புல தான் இன்னைக்கு என் பையன் ரொம்ப அறிவா பிறந்திருக்கான். ஆனா அவங்களாம் வந்து என்ன நினைச்சு போட்டாங்கன்னா, நம்மளுக்கு தான் இந்த குடிப்பனை கிடைக்கல, ஆனா மேகலாக்கு இந்த இது கிடைச்சிருச்சு, நல்லபடியா குழந்தை பிறக்கும், நாங்க வேலையில் போடுறோம், நாளைக்கு எங்க பேர்ல ஒரு சொல்லு வந்துடக்கூடாதுன்னு மனசுல பயத்தோடயே போட்டாங்க. நான் அது கூட சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், அக்கா பயத்தோடயே போடக்கூடாதுக்கா, சந்தோஷமா போடுங்கக்கா, இதெல்லாம் என்னக்கா பயம், நான் உங்களை போட சொல்றேன், நீங்க எனக்கு இதை பத்தி பயப்படுறீங்க அப்படின்னு.
கண்டிப்பா உங்க பையனை பர்ஃபெக்டா சூப்பரா வளர்க்க போறீங்க.
ஆமா.
அதுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் நிறைய பிளெஸிங்கோட இருக்க டீம் வாழ். Thank you so much.